திருமகள் கணவனின் திருவுடல் தாங்கிய
தேவா உடனே வா. இப்பெல்லாம் என்னங்க இன்ட்ரெஸ்டிங்கா படம் எடுக்கிறாங்க. வாங்க, இதுக்கு முன்னாடி வந்த செம thriller படம் ஒன்றுத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு போறேன்.
நீ என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
இதை விடையாப்பா?
இதை விடடா.
ஆத்திரத்துக்கு மேல சாஞ்சி உட்கார்ந்து பார்த்தா சாஞ்சிருவனோ.
Madhumathi 2004ல ரிலீஸ் ஆன ரிலீஜியஸ்டிக் horror படம் தான் Madhumathi. இது ஒரிஜினலி ஸ்வேதா நாகனுன்னு தெலுங்குலையும் ஸ்வேதா நாகசுரான்னு கன்னடத்துலையும் சேம் டைம்ல டிஃப்ரெண்டான சைட் ஆக்டர்ஸை வச்சு எடுத்திருக்காங்க. லேட்டரா சில சேஞ்சஸோட தமிழ்ல மதுமதின்னு டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
திருமகள் கணவனின் திருவுடல் தாங்கிய தேவா உடனே வா.
இந்த படத்துல லீடா சௌந்தர்யா, அப்பா சரத் பாபு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. சௌந்தர்யாவோட ஆக்டிங் அப்படி இருக்கும் இந்த படத்துல.
ஆஹா.
இந்த படத்துல ஒரு சில சீன்ஸ்லாம் ஒரு மாதிரி பிரமிப்பாவே இருக்குங்க. இந்த படத்தோட ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, மதுமதின்னு ஒரு ரிசர்ச் ஸ்கூலர் ஒரு காட்டுக்கு போகிறாங்க. அங்கே நாகசாஸ்திரன்னு ஒரு ஓலைச்சுவடியை தேடி போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு வெள்ளை பாம்பு அவங்கள பழிவாங்க துரத்துது. அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, கடைசியாக அந்த பாம்பு கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. சின்ன வயசுல இந்த படத்தை பார்த்து எந்த விலங்கையும் கொல்லக்கூடாது, கொன்னா பழி வாங்க வரும்னு ஒரு நம்பிக்கை வேற இருந்ததுங்க. பக்கத்து வீட்டு பையன் குளவியை சாவடிச்சுட்டு அது கொல்ல வரும்னு வேற அழுதுட்டு இருந்தாங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் Madhumathi படத்தை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த படம் பிடிக்குமா, இல்லை இன்னும் இந்த படம் நாங்கள் பார்க்கலன்னு சொன்னால் யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்கு, கண்டிப்பாக பாருங்க.
நாகம்மா ஆசி தந்தா அம்மாடி என்னாலும் துன்பமில்லை.